கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, நான் தனிமையை போராடுறேன், என் கஷ்டத்துல உதவி செய்ய யாரும் இல்லை, என்னுடைய கோர்ட் கேஸுக்கு நான் தனியா போறேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, நான் என்ன பண்ணுவது எனக்கு தெரியல, நான் அனாதையா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் பிரச்சனையை தனியாக சமாளிக்கிறேன், எனக்கு ஆலோசனை சொல்றதுக்கு கூட யாருமே இல்லை, எனக்கு ஒரு கைட் பண்றதுக்கு யாருமே இல்லை, இதை செய்யுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு யாருமே இல்லை, நான் தனியாக போராடுறேன், நான் தனியாக இருக்கிறேன், நான் தனியாக இருக்கிறேன், நான் தனியாக இருக்கிறேன், நான் தனியாக சண்டை போடுறேன், நான் தனியாக எல்லா பிரச்சனையும் சந்திக்கிறேன், என்கிட்ட யாருமே இல்லைன்னு சொல்றீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் என்று சொல்ல வந்திருக்கிறேன். 2 நாளாகும் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா?
சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது.
ஹல்லேலூயா. என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க போகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கோர்ட்ல இருக்கிற பிரச்சனைகள், இதெல்லாம் நீங்க தனியா பார்த்துட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, என்னுடையது என்று சொல்றார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். நீங்க சும்மா இருக்க போறீங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்றாரு, நான் இந்த பிரச்சனையை நான் கையில எடுத்துக்கிறேன், உன் பிரச்சனையை என் கையில எடுத்துக்கிறேன், உன்னுடைய போராட்டத்தை நான் கையில எடுத்துக்க போறேன், உன்னுடைய வேதனையை என் கையில் எடுத்துக்க போறேன், இனிமே நான் பார்க்க போறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை ஆண்டவர் இனி பார்க்க போறார். உனக்கு விரோதமாய் வேலை ஸ்தலத்துல பேசுறாங்கல்ல, அவர்களை ஆண்டவர் ஒரு கை பார்க்க போறாரு. உனக்கு விரோதமா யார் யாரெல்லாம் வேலை செய்யறாங்க, உன்னை ஏமாத்துறோம்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களை ஆண்டவர் ஒரு கை பார்க்க போறாரு. ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார். தம்முடைய பிள்ளைகளுக்காக எதையும் செய்ய ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக தன் ஜீவனை கொடுத்தார். அவர் சொல்றாரு, என் பிள்ளைக்காக நான் என் ஜீவனே கொடுத்தேன், என் பிள்ளைக்கு விரோதமா நீங்க பேசுறீங்களா? என் பிள்ளைக்கு விரோதமா நீங்க கிரியை செய்றீங்களா? என் பிள்ளைக்கு விரோதமாய் மந்திரம் பண்றீங்களா? என் பிள்ளைக்கு விரோதமாய் ஏமாத்துறீங்களா? என் பிள்ளைக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறீங்களா? என் அன்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் அப்படியா வைராக்கியமா இறங்க போறார் இன்றைக்கு. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போறாரா? உங்களுக்காக சண்டை போட போறாரு. அவர் இனி சும்மா இருக்க போறதில்ல. உங்களை கஷ்டப்படுத்துறவர்களை பார்த்து சும்மா இருக்க போறதில்ல. ஆண்டவர் யுத்தம் பண்ண போறார். இந்த காலை வேளையில உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன தெரியுமா?
இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. அப்ப நீங்க எப்படி இருக்க போறீங்க? ஜாலியா இருக்க போறீங்க. நீங்க எப்படி இருக்க போறீங்க? சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆண்டவர் இனி எல்லாத்தையும் பார்த்துக்க போறாரு, எல்லாம் என் ஆண்டவர் பார்த்துக்க போறாருன்னு சொல்ல போறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரமாயா. என் அன்பு பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு ஆண்டவரே நீ யுத்தம் பண்ணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் பிள்ளைகளை ஆண்டவரை வெட்கப்படுத்தணும்னு நினைக்கிறவர்களை கர்த்தர் நீ சந்திக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. என் தேவரே, என் பிள்ளைகளுக்கு ஆண்டவரை கொடுப்பேன் என்று சொல்லி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி பிடிவாதமாய் இருக்கிறவர்களுடைய இருதயத்திலே கர்த்தர் நீர் பேசி ஒரு மாறுதலை உண்டு பண்ண போறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நாமத்தை கர்த்தர் நீர் மகிமைப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்காய் நீர் யுத்தம் பண்ண போறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்காய் நீர் வழக்காட போகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்காய் கர்த்தர் நீர் நன்மையானதை ஆண்டவரே பெற்றுத்தர போகிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்ல, கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார்.